Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இந்த மூன்றையும் வெளிப்படுத்தி வாழுங்கள், கிரீடம் உங்களுடையதே. ஆதார வசனம் 1 நாளாகமம் 11:9. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். 1 யோவான் 4:9. தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினதால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, அவர்கள் உயர்கிறார்கள், இவர்கள் உயர்கிறார்கள், நானும் ஜெபித்துக் கொண்டிருக்க ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்களுக்கு இன்று தெளிவுபடுத்தி உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது வேதத்தில். ஒரே நாளில் விருத்தியடைந்தான் என்று இல்லை. தாவீது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே மேலே உயர்ந்தான். ஆடு மேய்த்தவன் அரசனானான். இப்படி மேலே மேலே உயர்வதற்கு அவன் கீழே கீழே தாழ்மையுள்ளவனாக, தேவனுக்கு பயந்து அவரது கட்டளை கை கொண்டவனாகும், விசுவாசம் உள்ளவனாகும், பொறுமையோடு இருந்தான். பொறுமையை சேர்த்து கொண்டான். ஆகவே அவன் உயர்ந்தான். தன்னை கீழே கீழே தாழ்த்தி கொண்டதனால் அவன் மேலே மேலே உயர்ந்தான். சவுல் ராஜா கொட்ட கொட்ட குனிந்தான் தாவீது. ஏன்? தனது ஆற்றாமையினாலா? இல்லை இல்லை. அபிஷேகம் பண்ணப்பட்டவன் சவுல், அவன் மேல் கை போடாதே என்ற தேவ கட்டளைக்கு தாவீது கீழ்ப்படிந்தான். அவன் மோசமாக இருந்தாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். உலகம் சொல்லும் அதற்கு ஒரு அளவு இருக்கிறது, பொறுமைக்கு அளவு இருக்கிறது என்று, எல்லை இருக்கிறது என்று, தாழ்மைக்கு ஒரு எல்லை இருக்கிறது என்று உலகத்தார் வகுத்து கொண்ட எல்லைகள் அனுபவ பிரமாணங்கள். விசுவாசிகளான நமக்கு இது பொருந்தாது. நாம் எப்பொழுதெல்லாம் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமோ உலகம் நம்மை பார்த்து பரிகாசிக்கும், தோற்று போனவன் போல் சொல்லுவான், பிழைக்க தெரியாதவன் என்பார்கள். ஆனால் பரலோகமே சந்தோஷப்பட்டு நமக்கு பேக்கப்புக்கு நிற்கும். ஹல்லேலூயா. பிலிப்பியர் 2:8 சொல்லுகிறது, அவர் இயேசு மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இதை சொல்வதற்கு முன் பவுலின் மூலமாக கர்த்தர் நமக்கு சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்று. பிலிப்பியர் 2:5. அவர் கடவுளுங்க, அவரை தட்டி கழிக்காது என்று சொல்லி தட்டி கழிக்காதீர்கள். அவர் மனுஷ சாயலாகத்தான் வந்தார். மனுஷனுக்குள்ள சகல உணர்வும் அவருக்கு இருந்தது. அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இயேசு இருந்ததினால் கிடைத்த லாபம் என்ன? அதனால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஹல்லேலூயா. பிலிப்பியர் 2:9, 10, 11. இப்படி ஒரு உயர்வு வேண்டுமானால் இயேசுவின் சிந்தை நம்மில் இருக்க வேண்டும்.
இந்த பூமியிலே ரட்சிக்கப்பட்ட நம்மை உயர்வோ என்று உயர்த்தவே பிதாவாகிய தேவன் திட்டம் பண்ணினார். வேறு வழி இல்லாமல் தம்முடைய ஒரே பேரான குமாரனையை தந்தருளி அனுப்பி கல்வாரி நமக்காக யாவற்றை செய்து முடித்தார், வெளிப்படுத்தினார், கொடுத்தார். யாவரும் பார்க்க வேண்டும். அவர் ரகசியமாக எது வைத்துக் கொள்ள, மனசுக்குள்ளேயே எதையும் வைத்துக் கொள்ளவில்லை. இது நாம் விசுவாசித்தோம், கழுவப்பட்டோம், கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம், தெய்வ குடும்பத்தில் சேர்க்கப்பட்டோம். சகல உரிமைகளும் நமக்கு உண்டு. இதை எடுத்து அனுபவித்து சாட்சியை வைத்து போக வேண்டுமானால் தாவீது செய்ததை, இயேசு செய்ததை நாமும் செய்ய வேண்டும். இதற்கு காசு பணம் தேவையில்லைங்க, முழுக்க முழுக்க அர்ப்பணம் தேவை. நம்மால் தனியாக செய்ய முடியாதுங்க, அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. தாவீது தேவனுக்கு கீழ்ப்படிந்தான், கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான், தாழ்மையாயிருந்தான், விசுவாசத்தில் உறுதியாயிருந்தான். இதனோடு பொறுமையை கூட்டிக் கொண்டான். கீழ்ப்படிதல், தாழ்மை, பொறுமையோடு கூடிய விசுவாசம், இந்த மூன்றையும் வாழ்விலே, பேச்சிலே, செயலிலே காட்டினான் தாவீது. ஆகவே அவனோட கர்த்தர் இருந்தார், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று பதிவு ஆகியிருப்பதன் காரணம், அவன் எப்போதும் யுத்தத்தில் இருந்தான். அத்தனையிலும் சேனைகளின் கர்த்தர் அவனுக்கு வெற்றியை கொடுத்து தேசத்தை விசாலமாக்கினார். இனி ஒரு எதிர்மறையான உதாரணம் உண்டு, சவுல் ராஜா. இவன் வர வர பலவீனப்பட்டு போனான் என்று வேதம் பதிவு செய்துள்ள 2 சாமுவேல் 3:1. ஏங்க, இவனுக்கு எல்லாம் தெரியும், கட்டளை தெரியும், பிரமாணம் தெரியும், இவனும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். ஆனால் மக்களை பிரியப்படுத்தினான், பொறாமை கொண்டான், எரிச்சல் கொண்டான், தேவ கட்டளையை மீறினான். ஆகவே ரிசல்ட் பரிதாபம். உலகத்தில் வெற்றி அடைவதற்கு 5 ஸ்டெப் 7 ஸ்டெப் என்று புக்குகள் விற்கப்படுகிறது, அவசியமற்றது. தாவீதிடம் இருந்த அந்த 3 பண்புகளை நாம் செயலில் காட்ட வேண்டும். இங்குதான் பின்வாங்கி போகிறோம். வேதத்தையே கரைத்து கொடுத்திருந்தாலும் மணிக்கணக்காக ஆராதனை செய்தாலும் நல்லது, எங்கே இந்த 3 என்றுதான் கர்த்தர் தேடுகிறார். தேவன் மனுக்குலத்தின் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன் என்று வாயினால் சொல்லவில்லை, முன் குறித்தார், திட்டம் பண்ணினார், ஏற்ற காலத்தை நிறைவேற்றி முடித்தார். கலாத்தியர் 4:5. இது எங்கோ ஒரு மூலையில் யாருக்கும் தெரியாமல் நடந்த சமாச்சாரம் அல்ல, பகிரங்கமாக நடந்தது. நான்கு சுவிசேஷங்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது பரிசுத்த ஆவியினால். நம்மிடம் பட்டுப்புடவைகள், புது கார்கள், நகைகள், ஜபர்திசை, இவைகள் யார் எங்கே காட்டுங்கள் என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி எப்படி காட்டுகிறோம் யோசித்து பாருங்கள். அப்படி இந்த 3 பண்புகளையும் காலையிலிருந்து மாலை வரை நமது பேச்சிலே செயலிலே காட்ட வேண்டும். அவனவன் செய்யத்தக்க பலன். இதற்குத்தான் காலைதோறும் புத்தம் புது கிருபை கொடுக்கப்படுகிறது. வரம் பெற்ற ஊழியராக இருந்தாலும் சரி, ஊழியம் செழிக்க வேண்டுமா, சபை பெருக வேண்டுமா, சபையிலே அற்புதங்கள் அதிசயங்கள் நடத்துங்கப்பா என்று மன்றாட வேண்டிய அவசியம் இல்லை. சபையில் மேலே இருந்து கீழே உள்ளவர்கள் அத்தனை பேர் ஒன்று சேர்ந்து இந்த 3 பண்புகளை வெளியரங்கமாக்கி தெரியும் பட்சத்தில் யாவரும் கர்த்தரும் யாவரும் பார்க்கும் வகையில், கேள்விப்படும் வகையில் சபை நடந்தால், சபை செயல்பட்டால் சகலத்தையும் சபையில் செய்வார். இந்த பண்புகளை பெற்றோர்கள் வெளிப்படுத்தி பிள்ளைகளை சிறு வயது முதல் இதை வெளிக்காட்டும்படி வளர்க்க வேண்டும்.
இந்த குடும்பத்தில் சமாதானம் நதி போல ஓடும், செல்வம் செழிப்பு வழிந்து ஓடும். சங்கீதம் 23:5-6, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9-10 வசனத்தின்படி. பிள்ளைக்காக, பிள்ளையின் நல்ல மனமாற்றத்திற்காக உபவாசம் போட்டு கண்ணீர் விட்டு ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உபவாசம் போட்டு சகல நன்மைகளுக்கு ஸ்தோத்திரம் செய்யலாம். வெற்றி அடைந்து அத்தனை பரிசுத்தவான்களிலுக்கும் இந்த மூன்று பண்புகளை நாம் காணலாம். வேதத்தில் படித்து பாருங்கள், அத்தனை பேருக்கு இந்த மூன்று பண்புகள் இருக்கும். கீழ்ப்படிதல், தாழ்மை, பொறுமையோடு இணைத்து கொண்ட விசுவாசம். இந்த மூன்றையும் வாய்விட்டு சொல்லி, எனக்கு தாரும் ஐயா, என் குடும்பத்திற்கு தாரும் என்று செபியுங்கள். உடனே அது வெளிப்படும்படியாக கிருபை தருவார், வார்த்தை தருவார். பிடித்து கொள்ளுங்கள், தந்ததை வெளிப்படுத்த காட்டுங்கள், உங்கள் தலை உயரும். எல்லா தலைகளுக்கும் மேலாக உங்கள் தலை உயரும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் விரும்புகிற இந்த மூன்றையும் வெளிப்படுத்தி உங்களை கனப்படுத்த வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். பல சமயத்தில் விழுந்து விடுகிறோம். இந்த பலவீனம் எங்களை விட்டு நீங்கி சிங்கத்தை போல உறுதியாக இறுதி வரை நின்று ஜெயிக்க உதவி செய்யும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த வாய்ப்புகள் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.